வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு, வாகன இறக்குமதி ஜனாதிபதியின் புதிய அறிவிப்பு. கனடாவில் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர்கள் திட்டத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கொழும்பு துறைமுகத்தில் பற்றியெறிந்த சரக்கு கப்பல். இனி விரிவான செய்திகள். இந்த மாதத்தின் முதல் நாலு நாட்களில் மாத்திரம் இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட தரவுகளுக்கு அமைய இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அத்துடன் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பன்னிரண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளனர். அதற்கமைய இந்தியா, ரஷ்யா, பிரித்தானியா, ஜேர்மன், சீனா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுகாதார அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதியால் நாட்டில் வெளிநாட்டு நாணய ஒதுக்கம் குறைவடையும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். எனினும் அதற்கான வாகனங்களை இறக்குமதி செய்யாமல் இருக்க முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கண்டியில் நேற்று வர்த்தகத்துறையுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை கூறியுள்ளார். நாட்டுக்கு வாகனங்கள் இறக்குமதி செய்ய ஆரம்பிக்கப்பட்டால் வெளிநாட்டு ஒதுக்கங்களும் குறைவடையும். தற்போது நாட்டில் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்த பொருளாதார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அவர்களுடன் ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். அவர்களுடன் ஒத்துப்போகின்ற விடயங்களும் உள்ளன, ஒத்துப்போக முடியாத விடயங்களும் உள்ளன. அரசாங்கத்திற்கு அதிகமான வருமானம் கிடைக்கின்ற விடயமாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் போது விதிக்கப்படுகின்ற வரிகளே இருக்கின்றன. அத்துடன் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டால் உள்நாட்டு உற்பத்திகள் அதிகரிக்கும். எனவே வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் போது வெளிநாட்டு ஒதுக்கங்கள் குறைவடைந்து பின்னர் அதிகரிக்க வேண்டும் என்ற நிலையே நாம் இருக்கின்றோம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த கப்பல் ஒன்றின் ஏற்பட்ட தீ பரவல் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா பணிப்புரை விடுத்துள்ளார். துறைமுக அதிகார சபையின் தலைவருக்கு இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டதாக துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு சொந்தமான கப்பல் ஒன்றே நேற்று அதிகாலை தீப்பரவலுக்கு உள்ளானது. இதனையடுத்து துறைமுக தீயணைப்பு படையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். சிங்கப்பூரிலிருந்து வந்த குறித்த கப்பல் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு கொள்கலன்களை இறக்கிவிட்டு எண்ணூற்றி எண்பது கொள்கலன்களை ஏற்றுவதற்காக கொழும்பு துறைமுகத்திற்கு வந்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த தீப்பரவல் தொடர்பில் முழுமையான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் துறைமுக அதிகார சபையின் தலைவருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள்.
கனடாவில் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர் திட்டத்தில் புதிய சீர்திருத்தங்களை அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி கனேடிய அரசாங்கம் விவசாயம், மீன் மற்றும் கடல் உணவு பதப்படுத்தப்படும் துறைகளில் தொழிலாளர் குறைபாட்டை சரி செய்ய புதிய தொழிலாளர் நெறிமுறைகளை உருவாக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இது கனடாவில் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர் திட்டத்தில் நிகழும் மோசடி மற்றும் தவறான பயன்பாட்டை தடுக்க உதவும் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இதனால் குறித்த துறைகளில் நேர்மையை மேம்படுத்தி உள்ளூர் மற்றும் வெளிநாடு தொழிலாளர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை தொழிலாளர்கள் குறைவான சம்பளத்தில் இருபது வீதத்தை தாண்டக்கூடாது என்ற விதியை கடுமையாக பின்பற்றவும் கட்டணங்களை உயர்த்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் வேலை தரும் முதலாளிகளின் தகுதிகளை தீவிரமாக பரிசீலிக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த திட்டம் கனடாவில் உள்ள பணியிடங்களை நிரப்ப வெளிநாட்டிலிருந்து தொழிலாளர்களை தற்காலிகமாக நியமிப்பதற்கான வழிமுறை என குறிப்பிடப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.